ஹலோ வீவர்ஸ், மிக மிக அவசர பதிவுங்க. மீனராசி நேயர்கள், இன்றைய நாள் அமாவாசை திதியானது முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை மட்டும் மறக்காம வச்சிருங்க. இதோடு சேர்த்து உங்க நிலவாசப்படியில பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தையும் ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய சங்கடங்களும் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. அப்படி என்னங்க இனி நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு அசுர ஆடி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்துங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கலாம், பலருக்கு பாதகமாகவும் இருக்கலாங்க. அதுலேயும் மீனராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனி நடந்து கொண்டு இருப்பதால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் பிரச்சனைகளும் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை மட்டும் தானமாக வச்சிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு சாதமானது என்ன, மேலும் மீனராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக உங்களுக்கு லாபமானது கிடைக்கக்கூடிய சூழலானது ஏதாவது இருக்கின்றதா, அது மட்டும் கிடையாதுங்க. இனி வரப்போகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிலைமையானது எப்படி இருக்க போகிறது, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா, இனியாவது பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுமா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது விரய செலவுகள் வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாள் மாலை நேரம் சரியாக 4:42 மணிக்கே அமாவாசை திதியானது முடிவடைய போகிறது. அதன் பிறகு 5/8/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதனுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது 16/8/2024 அன்னைக்கு சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/8/2024 அன்னைக்கு சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கும், அன்றைய நாளே செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கும் மாற உள்ளார். 31/8/2024 அன்னைக்கு புதன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ இதையெல்லாம் வைத்து தான் மீனராசி நேயர்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு வாக்கு வன்மையால எல்லா நன்மைகளுமே கிடைக்கக்கூடிய வகையில இருக்க போகிறீர்கள். அனுகூலமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. பண வரவானது மன திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. புதிய நபர்களுடைய அறிமுகமானது அவர்களது நட்புமே உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள்.
நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதை இல்லைன்னா உங்களுடைய மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நினைத்து கொண்டு நீங்கள் வண்டி வாகனத்தில் பயணம் செய்வது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறாக முடிஞ்சிரும். அப்படிங்கிற காரணத்தால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாகனங்கள் விஷயங்களில் கவனத்தோடு இருங்க. பெட்ரோல் இருக்கா, அதே போல் பார்த்தீங்கன்னா டீசல் இருக்கா, ஆர்சி புக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஆவணங்கள் எல்லாமே சரியாக இருக்கா, ஹெல்மெட் இருக்கா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வெளியே போவது நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. நிதி நிலைமையானது சீர்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளுவானது குறைந்து காணப்படுவார்கள். எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றமானது கிடைக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமையானது உண்டாகலாம். அதே சமயம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கி மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது உண்டாகக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அடுத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது பிள்ளைகள் மூலமாக இந்த மன வருத்தமானது நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள். பெண்களுக்கு எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதியானது உண்டாகும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல்கள், காரிய தாமதம் போன்றவை எல்லாமே ஏற்படலாம் என்பதால பார்த்து நடந்துக்கோங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லதாக இருக்க கொடுங்க. காரிய அனுகூலமானது ஏற்படும். உணர்ச்சியாக பேசி மற்றவர்களை பார்த்தீங்கன்னா கவருவீர்கள். எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மையானது உண்டாகுங்க. பண வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு. மேலும் அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. நீண்ட நாட்களாகவே இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். அடுத்து எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். அரசாங்கம் மூலமாக லாபமானது உண்டாகும். வெளியூர் இல்லைனா வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக சாதகமாக இருக்க கொடுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் பெற முழு முயற்சியுடன் செயல்பட வேண்டுங்க. எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மேற்கொண்டுக்கலாம். மேலும் மீனராசி புரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாக செலவானது உண்டாகலாம். சகோதரர்கள் மூலமாக உதவியானது கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். பிள்ளைகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. மீனராசி உத்திராட்டத்தி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியை காணலாம். பண் வரவானது திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மையை பெற்றுத்தரக்கூடும். எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லதாக இருக்கக்கூடும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியமானது கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தெரிய போகிறது. மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள்ல நீங்களே சிக்கிக் கொள்ளலாம் என்பதால பார்த்து நடந்துக்கோங்க. யாருடைய பிரச்சனைகள்லையும் நீங்க தலையிட வேண்டாங்க. திடீரென்று கோபங்கள் ஏற்படலாம். அந்த கோபத்தின் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாகும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆன்மீக எண்ணம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலையானது காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் பணி சுமையும் அலைச்சல்களும் இருக்கும் என்பதால அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏதாவது ஒரு வேலைக்காக வெளியே போறீங்க அப்படின்னா நீங்க பார்க்கக்கூடிய அந்த நபர் அந்த இடத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் ஏற்படுவதையும் பணி சுமையையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். அதே போல கொடுக்கின்ற வேலையை அன்றைய தினம் இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா அதை செஞ்சு முடிச்சு வைப்பது நல்லதாக இருக்குங்க. பெண்டிங்காக நீங்கள் வச்சுட்டே இருந்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னாட்களில் கஷ்டமாகிவிடும். மேலும் சிவபெருமானை வணங்கி வர எல்லா காரியங்களுமே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, புதன் மற்றும் வியாழன் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 மற்றும் 12. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி. அவ்வளோதாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் மீனராசி நேயர்கள் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இரவு சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்குல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட சங்கடங்களும் பிரச்சனைகளும் இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா பொதுவாகவே மனிதனுடைய மனநிலையில பார்த்தீங்கன்னா பல வித்தியாசமான சூழ்நிலைகளானது அமாவாசை நாட்கள்ல ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம எந்தவித முக்கியமான முடிவுகளை எடுத்தாலுமே அந்த முடிவுகளானது நமக்கு சரிவர அமையப்போவது கிடையாது. ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கொஞ்சம் பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. அமாவாசை நாட்களில் புதிய செயல்களில் ஈடுபட வேண்டாம். முழுக்க முழுக்க முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்து கொள்வதும் குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வதையும் மனதில் வைத்துக்கொண்டு அதை மட்டுமே செய்துடுவாங்க. அதுவே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்க கொடுங்க. மேலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மீனராசி நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு கணிப்புகளுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க, அதாவது 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
மேலும் மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று இரு நந்தி கொம்புகளுக்கு இடையே சிவனை தரிசனம் செய்து அங்கு 2 நெய்விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய சன்னதிக்கு சென்று அங்கு 2 எல் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதனால் சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.